Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். நாட்டை உலுக்கிய துப்பாக்கிச் சூட்டின் எதிரொலியாக பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் நாட்டில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது இந்த கணேமுல்ல துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். நாடளாவிய ரீதியில் தற்போது பேசு பொருளாக கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவமே காணப்படுகின்றது. பாதாள உலக கும்பலின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ நேற்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவ பூசா சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. வழக்கறிஞர் வேடமணிந்து வந்த நபரும் மற்றும் அவருக்கு உதவியாக பெண்ணொருவரும் திட்டமிட்டு குறித்த சம்பவத்தை நிகழ்த்தியதாகவும் தெரிய வந்தது. இதனையடுத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட முகமது அஸ்மான் ஜெரீப்தீன் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை புத்தளம் பாலாவி பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடி படையினர் கைது செய்தனர். குறித்த நபர் ஸ்ரீலங்கா இராணுவத்தில் பணியாற்றிய முன்னாள் லெப்டினன்ட் தர அதிகாரி எனவும் தெரிய வந்தது. கடந்த சில வருடங்களாகவே சீதுவ மற்றும் கல்கிசை காவல் பிரிவுகளில் குறித்த நபர் ஏழு கொலைகள் செய்ததாகவும் காவல்துறை வட்டாரத்தில் இருந்து பல தகவல்கள் வெளியான. இந்நிலையில் ஒரு நீதிமன்றத்துக்குள் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருப்பது நாடளாவிய ரீதியில் பாரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளதுடன் இது குறித்து பலதரப்பட்ட வகையில் விமர்சனங்களும் எழுந்துள்ளது. அத்தோடு அந்த பெண் சூத்திரதாரி குறித்து போலீசார் பலதரப்பட்ட தகவல்களை வெளியிட்ட வண்ணம் உள்ளனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு நேற்று பரபரப்பை ஏற்படுத்திய கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். பல போலீஸ் குழுக்கள் அழைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் நேற்று புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். அத்தோடு சந்தேக நபர் பல்வேறு பெயர்களில் செயற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த கொலையை மேற்கொள்ள ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் பேசப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை பொறுப்பேற்க அவர்களின் உறவினர்கள் எவரும் முன்வரவில்லை எனவும் தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்கின்றது. அத்தோடு கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் மற்றும் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் மற்றும் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட துப்பாக்கிதாரி புத்தளம் நோக்கி தப்பி செல்ல பயன்படுத்திய வேனின் சாரதியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவியல் கும்ப தலைவருமான கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்னவை நீதிமன்ற வளாகத்துக்குள் சுட்டுக் கொன்றதாகவும் சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிதாரி நேற்று மாலை புத்தளம் பாலாவி பகுதியில் தப்பி செல்ல முயன்ற போது கைது செய்யப்பட்டார். போலீசாரின் கூற்றுப்படி அவர் பத்தொன்பது கொலை வழக்குகளில் சந்தேக நபராக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு பிரபல பாதாள குழு தலைவரான சஞ்சீவ குமார சமரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ என்பவரின் மரணம் தொடர்பில் பல சந்தேகங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. சட்டத்தரணி போன்று வேடமணிந்த ஒருவர் சஞ்சீவவை துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்திருந்தார். படுகொலை சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு தனது கரிசனையை வெளியிட்டுள்ளது. இந்த படுகொலை சம்பவத்துடன் சிறைச்சாலை திணைக்கள பணியாளர்களுக்கு தொடர்பு உண்டா என அந்த அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த அமைப்பின் சேனக பெரேரா இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். குறித்த சந்தேக நபருக்கு தொடர்ந்து விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டு வரும் நிலையில் எதற்காக அவரை நீதிமன்றத்தை நேரில் முன்னிலைப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதேவேளை சஞ்சீவ என்பவருக்கு அதி உச்ச பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்ததாக சிறைச்சாலை திணைக்களம் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஆகிய தரப்புகள் தெரிவித்துள்ளன. சிறைச்சாலைக்குள் எவருக்கும் ஆயுதங்களை எடுத்து செல்ல முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த சந்தேக நபர் படுகொலை செய்யப்பட்டமை குறித்து சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இந்த படுகொலையுடன் சிறைச்சாலை திணைக்கள பணியாளர்களுக்கு எவ்வாறான தொடர்பு உண்டு என்பது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. இந்த பரபரப்பை ஏற்படுத்திய கொலையின் சந்தேக நபர் தொடர்பிலும் பகிர் தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் முக்கிய சந்தேக நபர் இராணுவ கமாண்டோ சிப்பாயோ அல்லது புலனாய்வு அதிகாரியோ அல்ல என தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டது குறித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் தற்போது வழக்கறிஞர் வேடத்தில் வந்து கொலை செய்த நபர் பற்றிய தகவல்களை கண்டுபிடித்துள்ளது. அதன்படி குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் கடந்த மாதம் ஏழாம் தேதி கல்கிச வட்டார பல பகுதியில் இரண்டு பேரை சுட்டுக் கொன்றவர் என போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் நேற்று பிற்பகல் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டவுடன் பல உண்மைகளை போலீசார் வெளிக்கொணர முடிந்துள்ளது. அவர் தொடர்பாக சிறப்பு செய்தியாளர் சந்திப்பை நடத்திய போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மடுத்துங்க புத்தள பாலாவிய பகுதியில் கைது செய்யப்பட்ட இந்த நபர் பல பெயர்களில் தோன்றிய ஒருவர் என தெரிவித்தார். அவர் தன்னிடம் பல அடையாள அட்டைகள் இருப்பதாகவும் அதில் ஒரு வழக்கறிஞராக பணிபுரிவதை குறிக்க தயாரிக்கப்பட்ட ஒரு வழக்கறிஞரின் அடையாள அட்டையும் அடங்கும் என கூறியிருக்கிறார். அவர் முதலில் அகமது அஸ்மான் ஜரீப்தீன் என்ற பெயரிலும் தோன்றினார். பின்னர் சமிது தில்ஷான் பியூமங்க கந்தன ஆராய்ச்சி என்ற பெயரை பயன்படுத்தியுள்ளார். கோடிக்கரைக்கு கஷன் பிரபாத் திசங்க என்ற பெயரை கொண்ட போலியான வழக்கறிஞர் அடையாள அட்டையையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கனேமுல சஞ்சீவின் கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகள் கொழும்பு குற்றப்பிரிவினால் மேற்கொள்ளப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எதிர்கால விசாரணையில் இந்த சந்தேக நபர் மற்றும் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் அவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த அனைவரையும் பற்றிய உண்மையான தகவல்களை வெளிக்கொணர முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்றத்தில் நடந்த இந்த படுகொலைக்கு வெளிநாட்டில் இருந்து வந்த உத்தரவும் வெளியாகியுள்ளது. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ மீதான துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலை வெளிநாட்டிலிருந்து திட்டமிடப்பட்டதாகவும் பல பின்னணி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கொலையை தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் குற்ற கும்பலைச் சேர்ந்த கெகல பத்தரம் பத்மே பட்டுவத்தி சாமர மற்றும் ஜூட் பிரியந்தா ஆகியோர் செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது துபாய் மற்றும் பிரான்சில் மறைந்து வாழ்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நாட்டை உலுக்கிய துப்பாக்கிச் சூட்டின் எதிரொலியாக நாடாளுமன்றத்திலும் பலத்த பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றம் கூடும் தினங்களில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னர் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்துக்கு வருகை தரவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.